முண்டைய தண்டை எனக்கு எங்களெல்லாம் கேட்கணும்னு என்ன இருக்கா? அத்தனை கிராமத்து பிள்ளைகளையும் வீட்டுக்காரர் கூட விரல் நீட்டி பேசியிருக்க மாட்டாரு. இந்த துணைத் தலைவர் வந்து நீர்த்தாரையில ஏன் ரொம்ப அடிபட்டு ஐகிரவுண்ட் அரசு மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கு.
என் கையில அடிக்க போய் தான் அவங்க தலை தலை தெரிச்ச மண்டையில அடிபடலை, இல்லைன்னா அவங்கள அடிச்சு கொன்னு கொன்றுப்பாங்க.
கொடுத்ததுனால மண்டை சிதறிடும், மண்டை சிதறிடும்.
அவ்வளவு ஆக்ரோஷமா அவங்க அடிச்சாங்க. காவல்துறை தான் வந்து எங்களே அடிச்சிருக்கீங்க. நாங்க உங்களை ஒரு ஒரு கீறல் கூட உங்க மேல விழுந்திருக்கா? இல்ல உங்க மேல ஏதாவது பண்ணிருக்கோமா? நாங்க எங்க பிள்ளைங்களை இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்கோம், விவசாயி பிள்ளைங்களை தான். நீங்க தேவைன்னா உங்களுக்கு ஜெயிலு தான், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போக சட்டம் இல்ல.
சம்பவ இடத்துல நீங்க இருந்தீங்களாம்மா?
நின்றோங்க, நின்னோம்.
ஆ, அங்க என்னம்மா நடந்தது?
எங்களை நீங்க வரம்பு பெரிய இந்த இடத்துல வந்து இருக்கீங்க, வேன்ல ஏறுங்கம்மா நீங்க ஆம்பளை பொம்பளை எல்லாரும். இன்னும் நாங்க அந்த நேரமே வேன்ல ஏற தயாரு. கம்பை பயன்படுத்திட்டாங்களே, நாங்க கம்பை பயன்படுத்திருந்தா இப்ப இந்த இதே அரசாட்சி சும்மா விட்டுருக்குமா எங்களை? அதிகாரி அடைச்சிட்டாங்களே, எங்களை என்ன பாடுபடுத்திருப்பீங்க? அப்படி அமைதி காத்தவங்களும் தடி அடி அடிச்சு பொம்பளைன்னு வராம வயசாளின்னு வராம ரொம்ப கம்பு நொறுங்க கம்பு நொறுங்க அடிக்கா. முண்டைய தண்டை எனக்கு எங்களெல்லாம் கேட்கணும்னு என்ன இருக்கா? அத்தனை கிராமத்து பிள்ளைகளையும் வீட்டுக்காரர் கூட விரல் நீட்டி பேசியிருக்க மாட்டாரு. அவ்வளவு தூரம் எங்களை அவமரியாதையா பேசி இது பண்ணிட்டாரு. அமுல்ராஜுக்கும் இந்த பவுல்ராஜு பவுல் பவுல்ராஜுக்கும் கார்த்திகேயனுக்கும் சபாபதி திட்டம் கட்டாடி எங்க தலைவரை பெரிய நோக்கத்தோட எத்தினாரு, மிதிச்சாரு.
கொலை கொலை முயற்சி தான், கொலை முயற்சி.
ஆஹ் அந்த அவரையும் அவர் பையனையும் அவ்வளவு தூரம் அடிக்கணும்னு என்ன இருக்கு? என்ன அது?
யாரம்மா யாரம்மா அடிச்சாங்க?
சபாபதி சார் எங்க துணைத் தலைவர், துணைத் தலைவரை எங்க
துணை தலைவரையும் அவர் பையங்க
வானூர் இன்ஸ்பெக்டர் சபாபதி,
சபாபதி, அருள்ராஜ், பவுல்ராஜ், இவ எங்க துணைத் தலைவரை,
இவங்க எல்லாம் சேர்ந்து யார அடிச்சாங்க?
வள்ளிநாயகம்
துணைத் தலைவரையும் துணைத் தலைவர் பையனையும் வண்டிக்கொண்டைகள் ஊராட்சி மன்றம்
எந்த எந்த ஊராட்சி மன்றம்? ஊராட்சி மன்ற துணைத் தலைவரை அடிச்சாங்க.
பவுல்ராஜ வல்லையா
அடிச்சாங்க.
என்ன காரணத்துக்காக?
இந்த இப்படி போய் சாலை எதிர் மறியல் போய் ஈடுபட்டாங்க. ஆனா அவர் சாலை மறியலுக்கு அடிச்ச மாதிரி எங்களுக்கு தெரியல.
முன் விரோதமா தான் அடிச்சாங்க.
அவர் ஏதோ ஒரு முன்விரோதத்தை பயன்படுத்தின மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அவங்க வந்து
கொலை முயற்சி தான்.
ஆ ஆமாம், அதே வீட்டு பிள்ளைகளுக்கு தான் அந்த அடி பூரா.
அடியில கேஸ்
அடி கேஸ் போட்டது.
ஆ கேஸு எல்லாமே இப்படி ஃபிட் பண்ணி செட் பண்ணி விட்டுருக்காங்க.
கேஸே அவங்க குடும்பத்துக்கு தான் போட்டுச்சு.
இது இந்த இந்த நாட்டுக்கு கேடு இவங்க பண்ணது, இந்த அரசியலுக்கு கேடு இவங்க பண்ணுறது, அரசியலுக்கே கேடு.
இது இது இதுக்கு இந்த நமக்கு அரசாட்சி ஒரு நல்ல ஒரு முடிவை எடுக்கணும்.
அவங்கள அடிச்சு அவங்க எங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? ரொம்ப சீரியஸா இருக்காங்க.
எங்க துணைத் தலைவர் வந்து நீர்த்தாரையில ரொம்ப அடிபட்டு ஐகிரவுண்ட் அரசு மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காரு.
ஹைகிரவுண்ட்ல
அதே போல செல்லத்துரைச்சின்னு பொண்ணு கையில அடிபட்டு அட்மிட் ஆகி அவங்களும் இருந்தாங்க.
நேற்று தான் விடுதலையா.
பையங்களை பூரா மத்திய சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்காங்க. இது போற ஆளுகளை பார்க்க கூட விடாம எங்களை ரொம்ப இது பண்ணாங்க. நாங்க எங்கள் துணைத் தலைவர் கிராமத்து மக்களுக்கு தலை தாங்கி விட்டவர். அவர் இன்னைக்கு தலை சாய்ச்சி நிற்காருங்க. கிராம மக்கள் நாங்கள் கொந்தளிச்சு நிற்கோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும்.
எட்டு நாளும் ஐசிக்குள்ள தானே இருக்காங்க.
அரசு கிட்ட நீங்க என்னம்மா எதிர்பார்க்கறீங்க?
அரசுக்கிட்ட நம்ம கோரிக்கை நம்ம இருக்க மக்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் விடுதலை ஆகி
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அல்ல, உள்ள இருக்க பையங்களை ரிலீஸ் ஆக்கணும் முத.
கொடுக்கணும். ஆ ஆ மக்களுக்கு எந்த கே படிக்க பையங்கள்லாம் பா தான் இருக்காங்களா?
அவங்கள வந்து கேஸ் போட்டு
படிக்க பையங்க படிக்க பிள்ளைகளெல்லாம் கொண்டு அடைச்சி வச்சிருக்காங்க சம்மந்தம் இல்லாதவங்க.
கேஸ் விடுதலை பண்ணாதான்
பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. பள்ளிக்கூடம் படிக்க பையன் மேல கேஸ் போட்டு உள்ள அடைச்சிருக்காங்க.
அழைச்சிருக்காங்க. நாங்க எந்த வன்முறைக்கு நாங்க போகல, அதுதான் உண்மை.
அவங்க
வன்முறை இருந்தா நீங்க பண்ணல.
இப்ப அந்த அரசு வந்து எல்லார் மேலயும் வழக்கு போட்டிருக்காங்க. படிச்ச பையங்க மேல அரசு
ஆமா
வழக்கு போட்டிருக்காங்க.
வேலைக்கு யாரும் போக முடியாது.
போக முடியாத அளவுக்கு செஞ்சிருக்காங்க.
அம்மா, அந்த பகுதியில வந்து பள்ளிக்கூடம் படிக்க மாணவர்கள் இருந்து எல்லாரும் பைக்ல போனாங்கன்னா என்ன ஜாதி அப்படின்னு கேக்குறாரா?
ம்
ஆமா, கே
ஆமா கேட்காங்க. கேட்டதான் அரை தான், அதுகளுக்கு பனிஷ்மெண்ட் தான், ரூபா தான். ஆ
இளைஞர்கள் மத்தியில அந்த இந்த
இல்லைன்னா அவங்க மேல
இளைஞர்களே ரொம்ப
போராட்டம் தான் இப்ப
கேஸ் கேஸ் போட்டுருவாங்க.
ஆ
ஊர்ல வந்து நிக்கு சார். இளைஞர்கள் கிணத்துக்கு போறவங்க ஹெல்மெட்டை கொடுங்க, ஃபைன் போட, இப்படியே ஒன்னொன்னா செஞ்சாதான்.
ஆ
அம்மா, இப்ப இங்க பெண்களையும் இங்க தாக்குனாங்களா அந்த பகுதியில?
ஆமா, பெண்களையும் தாக்குனாங்க. அதுல எனக்கும் என்னோட சேர்ந்து பத்து பேருக்கும் அடி இருக்கு, அடிபட்டதுதான். இதுல வந்து எனக்கு ரொம்ப அடி. நான் வந்து அந்த தலைவரை காப்பாத்திருக்கேன், வைஸ் பிரசிடண்ட்டை. இல்லாட்டி வைஸ் பிரசிடண்ட்டை நான் காப்பாத்திருக்கேன்.
தலைவரை
கையை இப்படி கொடுத்ததுனால மண்டை சிதறிரும், மண்டை சிதறிரும்.
என் கையில அடிக்க போய் தான் அவங்க தலை தலை தெரிச்ச மண்டையில அடிபடலை. இல்லைன்னா அவங்கள அடிச்சு கொன்னே கொன்றிருப்பாங்க. பாட் அவுட்டு தான் இது. வந்து ஜாதி கலவரம் உலகம் எங்கும் போயிருக்கும். அவ்வளோ ஆக்ரோஷமா அவங்க அடிச்சாங்க. அடிச்சது உண்மை. அடிச்ச இந்த அடிபட்டதுக்கு இந்த இதுதான் சாட்சி, இந்த வளையல் தான் சாட்சி. இந்த வளையல் இல்லாட்டி என் கை துண்டா போயிருக்கும். அப்படி அவ்வளோ அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது?
அப்ப அவங்க
முத கவர்மெண்ட்டு
பெண்களை அடிக்கலாமா?
அப்படி என்ன தப்பு பண்ணிருக்கு?
பெண்களை அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தா? நாங்கள் கல் மண் வச்சு ஏதாவது கம்பு தடி வச்சு நாங்கள் தடி அடி நடத்தினோமா? இல்லைன்னா போலீஸ் மேலே ஏதாவது அடிபட்டுச்சா? யார் மேலே எந்த ஃபால்ட்டு இருந்துச்சா? எங்கள் மேலே அவங்க அடிக்கிறதுக்கு என்ன சட்டம் இருக்குது? எங்களை பஸ்ஸில் வேனில் ஏற்றுறதுக்கு தான் அவங்களுக்கு உரிமை.
அடிச்சு வேட்டம்
அடிக்கிறதுக்கு அவங்க யார் கொடுத்தது அவங்களுக்கு உரிமையை?
இங்க இருக்க பெண்களையும் தாக்குனாங்களா எல்லா பகுதியிலும்?
ஆ ஆமாம், தாக்குனாங்க.
ஆமா
எல்லாரையும்
எல்லாருமே பத்து பேர் இருக்கோம் தாக்குனவங்க.
ஆமா,
நான் அதில் நான் ஒருத்தி தான் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆயிருக்கேன்.
மத்தெல்லாம் வீட்டுக்கு பயந்து போய் கிடக்கு.
மற்றவங்க எல்லாம் பயந்து போய் அவங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் ஆடு
ஆ
என்ன பார்க்கணுங்கிறத வெளில போகாம வீட்டுல
மாடு எல்லாம் வச்சிருக்கவங்க எப்படி வந்து அட்மிட் ஆக முடியும்?
பயந்து போய் கிடக்காங்க அவங்க.
வீட்டுல இருக்காங்க.
எல்லார் மேலேயும் கேஸை சேர்த்துருவோம் சேர்த்துருவோம்னா எப்படி வரும்? ஏன்னா அஞ்சு மணி வரைக்கும் இந்த ஊரை விட்டு வெளியே விடலை. அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு பிறகு நாங்களாம் எங்கள் வீட்டுக்காரரும் நானும் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கோம். ஆகி என் கையை சரி பண்ணி எனக்கு எந்த எலும்பு முறிவு இருக்கா என்னன்னு எல்லாம் எட்டு நாள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து தான் வந்திருக்கேன். நேற்று ஏழு நாள் வரைக்கும்.
இருக்கோ
அவ்வளோ அவ்வளோ தூரம் அராஜகம் எதுக்கு போலீஸுக்கு? போலீஸ்ல நாங்கள் இந்த ஊரில் ஒற்றுமையாக தானே இருந்தோம். இந்த ஜாதி கலவரத்தை கொண்டு வந்தது யாரு? யார் கொண்டு வர சொன்னா? எங்கள் எல்லா எல்லா ஊர்லேயும் விசாரிங்க. நாங்கள் ஜாதி கலவரம் இந்த வன்னிக்குணந்தலோ இந்த சங்கரன் கோயிலுக்கு இங்கிட்டு வந்து எந்த ஜாதி கலவரம் இருக்கான்னு விசாரிங்க. முத எல்லா ஜாதியும் இருக்கோம் எங்கள் ஊரில்.
இந்த ஊரே விசாரிங்க, அதுகள்லயே போய் விசாரிங்க.
எங்கள் த துணைத் தலைவர்னால தான் ஆளுகளுக்கு எதுவும் செயல்பாடு எதுவும் பண்ணலை.
இல்லாட்டி எங்க பஞ்சாயத்து தலைவர் ஜாதி வரி பார்த்து ஆளுகளுக்கு எதுக்கும் செயல்பாடுகளை செய்தாரா, அதையும் விசாரிக்கலாம். ஆறு கிராமத்திலையும் விசாரிச்சுக்கிடலாம்.
இல்ல, ஊராட்சி மன்றத்துல எதுவும் வேற எதுவும் பிரச்சனை இருக்கா?
ஆ
தலைவர், துணைத்
கிடையாது.
எந்த விதமா
தலைவர், கவுன்சிலர் வேற எதுவும் பிரச்சனை?
எந்த
யாரும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி, இந்த ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு வந்து
கவுன்சிலர் இருந்தா தானே நிக்காரு.
சொல்லுவாங்க.
யார் எடுக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க? ஊராட்சி மன்றத்திலயா இல்லைன்னா காவல் நிலையத்திலயா?
ஊராட்சி மன்றத்தை ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பை சொல்லுதாங்க, எடுக்க சொல்லி பப்ளிக்ல பாதிக்க அப்படின்ட்டு.
எடுக்க சொல்லி தான் இது பண்றாங்க.
அது பிரச்சனை.
ரோடு போட்டா எடுக்கணும்ல.
ஆ கோர்ட் உத்தரவு
ஓ, கோர்ட்டு.
கோர்ட்டு உத்தரவுப்படி தான் செயல்பட்டது.
கோர்ட்டு தானே எடு கோர்ட்டு உத்தரவு அப்படி தானே எடுத்திருக்காங்க.
கோர்ட்டு உத்தரவுப்படி பஞ்சாயத்து செயல்பட்டுச்சு.
ஆ.
ஆ அதனால அதில் காவல்துறை எங்களோட கொஞ்சம் பஞ்சாயத்தை
அது மீறி அவங்க எடுக்காம இருக்க போய் தான் நடவடிக்கை எடுத்தாங்க.
அவங்க வந்து அங்க லஞ்சம் வாங்கிட்டு பண்ணிட்டாங்க.
எதிர்த்து எதிர்த்து பார்த்துச்சு.
நீங்க இப்ப அரசுக்கு வந்து என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு எங்க மக்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கவங்கள
விடுவிக்கணும்.
சிறை பிடிக்கப்பட்ட மக்களை நீங்க விடுதலை செய்யணும்.
சிறை பிடிக்க வச்சவங்களை விடுதலை பண்ணணும்.
தூர விடுதலை எல்லாரும் கேஸ் இல்லாம வெளியே கொண்டாடணும்,
கேஸ் இல்லாம எங்க பிள்ளைங்களை விடுதலை பண்ணி படிக்கிற பிள்ளைங்களை வேலைக்கு அரசு உத்தியோகத்துக்கு வேலைக்கு போகணும்.
விடுதலை செய்யணும். பிள்ளைகளை அதுக்கு படிச்சுட்டா டக்குன்னு வேலைகளுக்கு போகணும். இளஞ்சிட்டுகளை அடைச்சு இப்படி அடைச்சு வச்சுட்டா அது நியாயம் நியாயமே கிடையாது.
போலீஸுக்கு எந்த இதுவுமே பண்ணக்கூடாது. அவங்க கேஸ் போட்டு
ஒரு காவல்துறை ஒரு நல்ல அதிகாரியா இருந்து செயல்பட சொல்லுங்க.
அந்த அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணணும்,
அவங்க கேஸ் போடக்கூடாது.
ஆமா,
எங்க பிள்ளைங்க மேல எந்த கேஸும் இருக்கக்கூடாது.
இடமாற்றம் பண்ண சஸ்பெண்ட்.
ஆ வழக்கு போட்டதை நீங்க தள்ளுபடி தான் பண்ணணும்.
ஏற்கனவே வழக்கு போட்டிருக்காங்கல்ல,
அவங்க வேணும்னு வழக்கு போடுவீங்க. நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா வழக்கு போடுங்க. எங்க பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாங்க? எங்க பிள்ளைங்க எங்களையும் அடிச்சு எங்க மேலேயே வழக்கு போடுவீங்களோ? அப்படி எந்த அரசாங்கம் சொல்லி இருக்குது வழ வழக்கு போட?
நீங்க எல்லாத்தையும் என்ன வேணாலும் செய்யலாம்.
காவல்துறை மூலம் ஏதாவது பப்ளிக் மக்கள் ஏதாவது அட்டாக் பண்ணாங்களான்னு கேளுங்க
ஆ நீங்க காவல்துறை தான் வந்து எங்களையும் அடிச்சிருக்கீங்க. நாங்க உங்களை ஒரு ஒரு கீறல் கூட உங்க மேல விழுந்திருக்கா? இல்ல உங்க மேல ஏதாவது பண்ணியிருக்கோமா? நாங்க முத ஆ என்ன
ஒரு மண்ணை கூட இப்படி எடுத்து போட்டிருக்கா.
சார். எத்தனை இடத்துல மறியல் போராட்டம் நடக்கு, எங்க அப்படி அடிபடி உண்டா எடுத்து அரெஸ்ட் பண்ணி வண்டியில வைக்கிறாங்க.
பண்ணியிருக்கோம் சொல்லுங்க? ஆ அடிப்படை ஜாதி கலவரத்தை யார் கொண்டு வந்தா?
பயிர் தெருவுக்கு வண்டியை கொண்டாந்து
போலீஸ் கொண்டு வந்தாங்களா? நாங்க கொண்டு வந்தோமா?
என்ன நடந்திருக்கு சொல்லுங்க.
தண்ணி அடிச்சு தான் வெளியே வத்துவாங்க. கூட்டத்தை கலைக்கணும்னா கம்புட்டு அடிக்க மாட்டாங்க.
இல்ல போலீஸ் கொண்டு வந்தாங்களா? நாங்க கொண்டு வந்தோமா?
கம்பெட்டு அடிக்க கம்பெட்டு
ஜாதி கலவரத்தை யார் கொண்டு வந்தா? முத ஜாதியை ஏன் கேக்குறீங்க? ஜாதியை கேட்கறதுக்கு என்ன உரிமை இருக்கு?
இப்ப இப்ப
எங்க கிராம மக்கள் நினைச்சிருந்தா
ஆ
இப்போ அரசு நடவடிக்கை எடுக்க என்ன கடைசி என்ன சொல்றோம்னா, ஒரு ஒரு அரசு அதிகாரி ஒரு
ஏதோ அடிதடி உண்டாயிருக்கலாம். அதனால நாங்க பிள்ளைகள் அது யாருக்குமே அதுக்கு போகல. வன்முறைக்கு எங்க கிராமத்து மக்கள் ஈடுபடலை.
எங்க பிள்ளைங்க வன்முறைக்கு போகல. எங்க பிள்ளைங்களை அரெஸ்ட் பண்ணி வேணும்னு பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வச்சுக்கிட்டு நாங்க கேஸ் தான் போடுவோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
போக கூடாதுன்னு நாங்க சொல்லி வச்சிருக்கோம்.
எங்க பிள்ளைங்க எப்படி அரசாங்க வேலைக்கு போகும்? நாங்க எல்லாரும் விவசாயிங்க. நாங்க என்ன எல்லாரும் பட்டாதாரி வேலை பார்த்து எல்லாம் பெரிய பெரிய வேலையில இருக்கிறோம், கவர்மெண்ட் வேலையில எல்லாரும் விவசாயி. எங்க பிள்ளைங்களை இப்ப அரெஸ்ட் பண்ணி இருக்கிறோம் விவசாயி பிள்ளைங்களை தான்.
ஒரு
அவங்க எப்படி வேலைக்கு போக முடியும் சொல்லுங்க?
படிச்ச பிள்ளைகளுக்கு
உங்க நிர்வாகம் அவ்வளவு தூரம் என்ன அப்படி நடத்த சொல்லியிருக்காங்களோ?
இது நாள் வரைக்கும் தேவர்குளம் காவல் நிலையத்துறையில எத்தனையோ தம்பி
ஆஹ் நாங்க இவ்வளவு நாள் ஆகுது. நாங்க தேவர் குலத்துக்கு தேவர் குலத்துக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இவங்க மூணு பேரும் வந்ததுனாலதான் பிரச்சனைக்கே இடம்.
என்ன கேக்குறாங்க?
நீங்க ஜாதி தான், நீங்க தேவர்னா உங்களுக்கு ஜெயிலு தான், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போக சட்டம் இல்லை அப்படின்னு ஏன் கேக்குறாரு? ஆஹ் யாரும் குறையெல்லாம் சொல்லல.
ம்
அவர் வந்து அந்த மாதிரி திட்டுது.
என் பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனை, அண்ணன் தங்கச்சிக்குள்ள ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைய அதை நான் நீ போலீஸுக்கு போய் தான் உன்னை நொறுக்க விடணும்னா அக்கா தங்கச்சிக்குள்ள பேசிக்கிட்டு ஐயா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவா, போன் போடுவா. ஏம்மா எந்த ஊரு? வன்னி குணைதல். வன்னி குணைதலா?
நீங்க என்ன ஜாதின்னா கேட்க சொல்லிருக்க.
நீ என்ன ஜாதிமா?
நீங்க என்ன நடந்துச்சுன்னு தானே கேட்கணும்.
உனக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்காம என்ன ஜாதிமா?
என்ன ஜாதி கேட்கறான்,
ஜாதிக்கா அவர் வர போறாரு. கலவரம் நடக்க போய் இடத்த வந்து பார்க்க வராரா? குடும்ப சண்டைனா வந்து தீர்த்து வைக்க வரணுமா? ஜாதியை கட்டுக்கிட்டு அப்புறம் ஜாதி கட்டுக்கிட்டு நொறுக்கத்தான் இருந்தாலையும் அப்படிதான் எனக்கு.
எந்த அதிகாரி எந்த
அப்ப அது வன்முறை தானே சார். ஜாதியை கட்டுக்கிட்டு வன்முறை எங்களை ஆள்களை கொல்லணும் தான் நிற்காரு அவரு.
ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு லைட்டான ஒரு சம்பவம் நடந்தாலும் அவங்க அன்னைக்கு ஏதாவது ஆகியிருந்தா ஊர் உலகமே கொந்தளிச்சிருக்கும். அது அதை யாரால காப்பாற்ற முடியும் சொல்லுங்க? ஜாதி வெறினா நாங்க அப்பவும் எங்க பிள்ளைங்களை அமைதியா தான் வச்சிருக்கோம்.
எங்களுக்கு அரசு ஒரு நல்ல முடிவெடுத்து எங்க பிள்ளைகளை பூரா கேஸ் இல்லாம விடுதலையாக்கி கொண்டாந்து
கேஸ்ல விடுதலை ஆகணும்,
நாங்களே அமைதியா தான் இருந்திருக்கோம்.
ஒப்படைங்க. அதுதான்.
நாங்களும் அமைதியா தான் இருந்தோம்.
அரசுக்கு நல்ல பேர் வரணும்னா கேஸ் இல்லாம போகணும்.
அரசு நல்ல வருமானம் விடுதலை ஆகணும். அதாவது.